ஆ ஆ காமிங்க. ஆ ஆ ஆ ஆ. சார், இந்த பக்கம் ரெண்டு பல்ல பிடுங்கணுங்க.
ரெண்டு பல்லா சார்? ரெண்டு பல்லுக்கு எவ்வளோ சார் ஆகும்?
ரெண்டு பல்லு ரெண்டாயிரம் ரூபா ஆகுங்க.
ரெண்டாயிரம் ஆகுமா சார்? என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லைங்களே சார்.
எவ்வளோ வச்சுருக்கிறீங்க?
சார், என்கிட்ட ஒரு ஐநூறுரூவா இருக்குங்க சார்.
ஐநூறுரூவா?
ஆமாங்க சார்.
பல்லு பிடுங்கிறதுக்கு முன்னாடி மருத்து போகிறதுக்கு ஒரு ஊசி போடுவோம். நான் வேணாம் அந்த ஊசி போடாமல் பல்லு பிடுங்குறேன். ஐநூறுரூவா கொடுங்க போதும்.
ஆ ம் ஆ ஓகே சார்.
அவ்வளோ தைரியமா? பாருங்க, அந்த ஊசி போடாமல் பல்ல பிடுங்குனா உங்களால் வலியை தாங்க முடியாது.
சார், வாழ்க்கையில் எத்தனையோ வலியை பார்த்துருக்கேன் சார். இந்த வலியை நான் பொறுத்துக்கிறேன் சார்.
அப்போ பிடுங்கிடலாமா?
போடுங்கங்க சார்.
ரொம்ப வலிக்கும்.
பரவாயில்லைங்க சார், போடுங்கங்க.
ஆ ஆ ஆ நிஜமா பிடுங்கிடுவேன்.
போடுங்கங்க சார்.
ஆ ம்
ம்.
என்ன, உங்களுக்கு வலிக்கல?
இல்லைங்க சார்.
கொஞ்சம் கூட வலிக்கலையா?
ஓ, இல்லைங்க சார், வலியே இல்லைங்க சார். நல்லா இருக்கு sir.
It's மெடிக்கல் மிராக்கள். என் சர்வீஸ்ல இந்த அளவுக்கு வலியை தாங்குற ஒருத்தரை நான் பார்த்ததே இல்லை. ஆ, என்னால நம்பவே முடியல சார். நான் உங்களை ஒரு கேஸ் ஸ்டடி பண்ணணும். அதுக்கு நீங்கள் எனக்கு கோஆப்ரேட் பண்ண முடியுமா?
சார், என் மேலே சார் கேஸ் போடுறீங்க?
இல்லைங்க சார், நான் உங்கள் உடம்ப ஆராய்ச்சி பண்ணணும். அதுக்கு நீங்கள் எனக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
பண்ணுங்க. அதனால் எனக்கு என்ன சார் பிரயோஜனம்?
சார், நான் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறேன்.
ஐயாயிரம் கொடுக்குறீங்களா? அப்போ பண்ணுங்க சார், அப்போ பண்ணுங்க. பண்ணுங்க பண்ணுங்க. <laughs>
டாக்டர், இன்னைக்கு நம்ம கிளினிக்ல ஒரு மிராக்கிள் நடந்துச்சுங்க.
என்ன மிராக்கிள்?
ஒருத்தர் பல்லு பிடுங்கன்னு வந்தார். நான் பார்த்துட்டு ரெண்டாயிரம் ரூபா ஆகும்னு சொன்னேன். அவர் கையில் ஐநூறுரூவா தான் இருக்குது அப்படின்னாரு. ஆஹா, சரி கொஞ்சம் கலாட்டா பண்ணலாமேன்னு சொல்லிட்டு மருத்து போகிற ஊசி போடாமல் பல்லு பிடுங்குவேன், ஓகேவா அப்படின்னேன். ஓகேன்ட்டாரு. ஏங்க, அந்த ஊசி போடாமல் பல்லு பிடுங்கினா உயிரே போயிடுங்க, அவ்வளோ வலிக்குங்க அப்படின்னு சொன்னேன். அவர் பயப்படல, பிடுங்க அப்படின்ட்டாரு. நானும் பார்த்தேன், எடுத்து தபக்குன்னு பிடுங்கிட்டேன். <laughs> சார், அரண்டுட்டேன் சார். ஆள் கொஞ்சம் கூட அசரல சார், அப்படியே இருக்கார் சார். என் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த அளவுக்கு வலி தாங்குற ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லை. மிரண்டுட்டேன். அதுக்கப்புறம் எப்படியோ அவர்கிட்ட பேசி ரெக்வஸ்ட் பண்ணி அவர் கேஸ் ஸ்டடி பண்ணுறதுக்காக பர்மிஷன் வாங்கி கையில் ஒரு ஐயாயிரம் பணத்தை கொடுத்து அவர் கேஸ் ஹிஸ்டரியை வாங்கிட்டேன்.
ஆள் ஒரு ஐம்பது வயசு கருப்பா அ கண்ணாடி போட்டிருந்தாரு அவரா?
ஆமா, உங்களுக்கு எப்படி சார் தெரியும்?
ஆ சார், அவர் என்னைக்கு வந்து பல் எடுத்தாரு உங்ககிட்ட?
இப்பதான் சார் போறாரு.
சார், அவர் இப்ப தான் என் கிளினிக் வந்திருந்தாரு. ஊசி போட்டு மரத்து போகிறதுக்காக வெளியில உட்கார வச்சுட்டு அடுத்த பேஷண்ட் பார்க்கறதுக்குள்ள ஆள் எஸ்கேப் ஆயிட்டாரு சார். உங்க கிளினிக் வந்துட்டாரா அவரு?
ஐயய்யோ! சார், என்ன சார் சொல்றீங்க? உங்கள்ட்டயும் ஆட்டைய போட்டு என்கிட்டயும் வந்து ஐயாயிரம் காசை வாங்கிட்டு போயிட்டான் சார். சரியான கேப் மாதிரியா இருப்பான் போல இருக்குதே. டாக்டர், நம்ம தான் எல்லாத்துலயும் புடுங்குவோம். அவன் நம்மள்ட்டயே புடுங்கிட்டு போயிட்டானே. ஐயய்யோ! இது நிஜமாலுமே மெடிக்கல் மிராக்கள் தாங்க. மெடிக்கல் மிராக்கள் தான்.